Hi friends, good morning. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியானத்துக்கு கஸ்டமர் வந்து வெஜிடபிள் பிரியாணி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆக போகுது. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து கொடுத்து அனுப்பிச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி தக்காளி சட்னி தான் கொடுத்தேன். அதை கொடுத்துட்டு நானும் டிஃபன் சாப்பிட்டு முடித்தாச்சு. இப்போ மதியானத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து ரசம் பீர்க்கங்காய் தொகையல் தான் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுக்கு இதை ரெடி பண்ணிட்டோன்னா அடுத்தது இது பண்ணலாம். இன்றைக்கி எனக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு மார்னிங் எந்திரிக்கிறதுக்கே. பார்த்தீங்கன்னா என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிக்கவே முடியலங்க, ரொம்ப தலைவலியாக இருந்தது எந்திரிக்கிறப்பயே. அஞ்சரை மணிக்கு அலாரம் வச்சு என்னால் அலாரம் அடிச்சுட்டே இருந்தது, என்னால் எந்திரிக்கவே முடியல, சுத்தமாக எந்திரிக்க முடியல. என்ன ரீசன்னா நல்லா மழை குளிருது, தலைவலி வேறு, என்னால் முடியவே இல்லை. பவிக்கு வேறு இப்போ எக்ஸாம் போயிட்டுருக்கா. ஸோ அவனுக்கு ரெடி பண்ணணுமேன்ட்டு அது ஒரு தாட் போயிட்டு இருந்தாலும் எந்திரிக்க முடியல என்னால் சுத்தமாக. அப்புறமா ஆறே முக்காலுக்கு எந்திரிச்சு கட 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 கடன்னு லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. பவிக்கு வந்து மத்தியானத்துக்கு இட்லி தான் கட்டி கொடுத்தேன், இட்லி பொடி. மார்னிங் தோசை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. ஸோ இப்போ இந்த வெஜிடபிள் பிரியாணி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு சமையலோட டேஸ்ட்டு எப்படி பண்ணினா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விதக்கிற காய்கறி, அந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து விதக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து நம்ம வந்து ஒரு சமையலை பண்ணோன்னா அந்த சமையல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இப்போ வந்து அவசர அவசரமாக ஏதோ வெந்துதா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோன்னா குழம்புன்னு ஒன்று ஆயிருக்கும், குழம்புன்னு அதுக்கு பேர், ஆனால் வந்துட்டு வாயில் வச்சா டேஸ்ட் இருக்காது. ஸோ நம்ம எது எது பண்ணுறோமோ பொரியல்னால் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அதை வதங்கி நல்லா பக்குவமாக வந்தால் தான் பொரியல் பொரியலாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம இந்த பிரியாணி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பண்ணுறோன்னா அந்த தக்காளி வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு அந்த டைம் கொடுக்கணும். என்ன தான் அவசரமாக இருந்தாலுமே அதை அது வதங்கிறதுக்கு ஒரு டைம் கொடுத்தா தான் அந்த டிஷ்ஷு வந்து நல்லா ஃபைனலாக அவுட்புட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாகவும் பண்ணணும், அப்போ தான் வந்து நல்லா வரும். இது என்னுடைய ஃபார்முலா.
எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஆஃபீஸ் போகிறாங்க, அது மாதிரி இருக்கப்போ டக்கு டக்குன்னு பண்ணோமா போனோமா வந்தோமான்னு இருப்பாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கலை வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அது நல்லா சாஃப்டாக வெந்து வந்தது வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும், ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புதினா, அப்புறம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் அரைச்சி அந்த பேஸ்ட்டை இப்போ இந்த இதில் சேர்த்துட்டேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஸோ இதில் சேர்த்துட்டேன். இது வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினாலே போதும். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது வந்து எனக்கு செட் ஆகிடுச்சு, நல்லாயிருக்கு. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி நல்லா பண்ணுவேன். அப்படியே நல்லா அப்படியே சுத்தீர எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எப்போவுமே வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறப்ப கொஞ்சம் நெய், எண்ணெய் இது ரெண்டுமே பாதி பாதி ஊற்றி பண்ணுவேன். சில பேர் நெய்யில் பண்ணுவாங்க, சில பேர் ஃபுல்லாக எண்ணெயிலே பண்ணுவாங்க. நான் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம், சில பேர் என்னை மாதிரி ரெண்டுத்துலேயும் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இதை வந்து கஸ்டமருக்கு பேக் பண்ண போகிறேன். பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு இந்த பாக்ஸில் வந்து போட்டாச்சு. கொஞ்சம் இது ஆறுனதுக்கப்புறம் பேக் பண்ணிடலாம்.
அடுத்தது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நான் வந்து பச்சை பயிறு சுயம் தான் பண்ண போகிறேன். இப்போ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்யுது. சூடாக அண்டு ஸ்வீட்டாக சாப்பிட்ணும் போல் தோணுச்சு. ப்ளஸ் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் நான் இந்த பச்சை பயிறு சுயம் தான் பண்ண போகிறேன். இது வந்து உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறப்போ ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா பச்சை பயிறு சுயம் பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த குக்கரில் வந்து நான் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்க போகிறேன். நான் ஏன் வந்து குக்கர்லேயே வறுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயே நான் வந்து வேக வச்சிட போகிறேன் பச்சை பயிரை. ஸோ அதனால் குக்கர்லேயே நான் வந்து வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வருது, போதும் இந்த அளவுக்கு வறுத்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கப்பில் தான் நான் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதனால் இந்த கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்க போகிறேன்.
இப்போ இது வந்து ஒரு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு கரண்டி இல்லைன்னா மத்து அந்த மாதிரி எதுனா ஒரு இதில் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். எந்த கப்பில் பச்சை பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் நான் வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் வந்து கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் ஒன்றரை கப் கூட எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப்பு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் இதை. இப்போ பச்சை பயிறு வந்து நல்லா மசிச்சாச்சு. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லத்தை நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதை வெல்லம் பச்சை பயிறு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கெட்டி ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறுங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற வரையும் நல்லா கிளறிக்கலாம். பச்சை பயிரில் பார்த்திங்கன்னா அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி விதவிதமாக பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் சாப்பிடுவாங்க, ரொம்ப சத்தாகவும் இருக்கும். இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரத்தில் நல்லா உருட்டுற அளவுக்கு நல்லா கெட்டியாயிடும். சுயம் பண்ணுறதுக்கு நான் இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் உப்பு போடாத இது மாவு. ஸோ கொஞ்சமாக நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சட்டியில் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ இந்த பூர்ணத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருண்டை பண்ணிவிட்டு இட்லி மாவில் அப்படியே ஒரு முக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பச்சை பயிறு சுயம். இதை நான் வந்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். வெளியில் பார்த்திங்கன்னா முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு ஈவினிங் டைமில். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறப்போ கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த பச்சை பயிறு சுயம் வந்து பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் காரம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி தான் பண்ணேன் அன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.